இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக குறிப்பாக இன்றைய நாளிலே இன்றைய நற்செய்தி வாசகம் துவக்கத்திலே எல்லோரும் மீட்பர் வருவார் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள் என்பதை அழகாக அங்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்பார்ப்பு இந்த ஒரு வார்த்தையை எடுத்து நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது? இன்றைய காலகட்டத்திலே நம்மளுடைய வாழ்விலே எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லவே இல்லை. எதிர்பார்ப்புகள் நிறைய நேரங்களிலே ஏமாற்றங்களை தருகிறது, வாழ்க்கையிலே விரக்தியை தருகிறது. எதிர்பார்ப்புகள் அதிகமான ஆசையை வளர்த்தெடுக்கிறது என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அன்றைய மக்கள் எல்லோரும் இறைவன் வருவாரா, மீட்பர் வருவாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் மீட்பரை பெற்றுக்கொண்டார்கள். இதை நம்மளுடைய வாழ்விலே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். எதிர்பார்ப்பு எப்படிப்பட்டதாக நம்மளுடைய வாழ்விலே அதிகாரம் செலுத்துகிறது. பிறக்கின்ற நிலையிலிருந்து இறக்கின்ற நிலை வரைக்குமே எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பு நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நம்மளுடைய பிறப்பு நிலை, அதாவது பிறக்கின்ற குழந்தையை எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். ஆண் குழந்தையாக வர வேண்டும், பெண் குழந்தையாக கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அது கிடைத்து வளர்த்து எடுக்கின்ற பொழுது அந்த குழந்தையை நான் எதை நினைக்கிறேனோ அதை செய்ய வேண்டும், நான் எதை எதிர்பார்க்கிறேனோ அந்த குழந்தை அப்படியாக மாற வேண்டும், அப்படியாக வாழ வேண்டும் என்று பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த குழந்தை வருகின்ற நிலையிலே, வாழுகின்ற நிலையிலே, ஒரு நிலைக்கு அடுத்த நிலை வருகின்ற பொழுது அந்த குழந்தையின் எதிர்பார்ப்பு நல்ல ஆசிரியர்கள் வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதை கொஞ்சம் வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த நண்பர்கள் கிடைத்து அவர்கள் வருகின்ற பொழுது, ஒரு பருவத்திலே வருகின்ற பொழுது நல்ல மனைவி வேண்டும், நல்ல கணவர் வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அந்த நல்ல கணவர் நல்ல மனைவி அமைகின்ற பொழுது அந்த எதிர்பார்ப்பானது உண்மையாக திருப்தி அடைகிறது. இல்லை என்றால் அந்த எதிர்பார்ப்புக்கு அவர்களுக்கு ஏமாற்றம் தருகிறது. எனவே பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்விலே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏழின் நிலையில் இருப்போர் நடுநிலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, நடுநிலையில் இருப்போர் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு, சாதாரண ஓலை இல்லங்களிலே தங்கியிருப்பவர்கள் கண்டிப்பாக ஒரு கட்டிட வீடுகளிலே வருவதற்கு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கட்டிட வீடுகளிலே இருப்பவர்கள் சொந்தமாக வீடு வாங்க வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு, மிதி வண்டியை வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இரு சக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு, அதே போல இரு சக்கரம் இருப்பவர்கள் நான்கு சக்கரம் வாங்க வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு, நான்கு சக்கரம் வைத்திருப்பவர்கள் விமானத்தில் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, சிறிது சம்பளம் வாங்குகின்றவர்கள் அதிகமாக சம்பளம் வாங்க வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு, அதே போல ஐம்பதாயிரம் வாங்குகின்றவர்கள் ஒரு லட்சத்தில் நான் கண்டிப்பாக என்னுடைய கை நிறைய சம்பளம் வாங்க வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு, என்னுடைய திருமணங்கள் இப்படி நடக்க வேண்டும், என்னுடைய நட்பு சூழல் இப்படியாக அமைய வேண்டும், என்னுடைய வாழ்வு இப்படியாக அமைய வேண்டும், என்னுடைய இடம் ஆனது இந்த இடத்திலே இந்த எல்லோரும் பார்க்கும் வண்ணமாக உயர்ந்த இடத்திலே நான் இருக்க வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு. இத்தனை எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்விலே என் இறைவனை நான் காண வேண்டும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா? என்னுடைய வாழ்விலே உண்மையாக இந்த இறைவனை காண்பதன் வழியாக தான் என்னுடைய நிம்மதியும் சமாதானமும் அருளும் கிடைக்கும் என்பதை என்னுடைய எதிர்பார்ப்பிலே நான் அமைத்து வைத்திருக்கிறேனா? எல்லா வகையிலும் நான் எதிர்பார்க்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் நான் எதிர்பார்க்கிறேன், எல்லா வேலையிலும் நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் என் மீட்பரை நான் எதிர்பார்க்கிறேனா? என் வாழ்வுக்கு வெளிச்சம் தருகின்ற ஒரு மீட்பரை நான் ஏற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்க்கிறேனா? அதை எதிர்பார்த்து அதற்காக நான் உழைத்து வாழுகிறேனா என்று நாம் சற்று யோசித்து பார்க்கின்ற பொழுது பல நேரங்களிலே மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுகிறது. எனவே பிரியமானவர்களே, அன்றைய மக்கள் உண்மையாக மீட்பர் வர வேண்டும், மீட்பர் இந்த உலகத்தை ஆள வேண்டும், அந்த மீட்பரின் வழியாக நாங்கள் எல்லோரும் மீட்படைய வேண்டும் என்பது அவர்களுடைய ஆர்வமாக இருந்தது. மீட்பர் இறங்கி வந்தார், எல்லோருக்கும் விடுதலை தந்தார், பாவத்திலிருந்து விடுதலை, அவர்களுடைய வாழ்வை முற்றிலுமாக மாற்றினார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இன்று நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பிலே வாழ்கிறோம்? எப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம்? என்னுடைய இறைவனை நோக்கிய வண்ணமாக என்னுடைய இறைவன்தான் எல்லாம் என்று எதிர்பார்த்து வாழ்கிறேனா? அல்லது மற்ற சூழலிலும் மற்றும் பொருட்களிலும் மற்றும் நான் வாழுகின்ற இந்த நிலையை சாதாரண ஒரு நிலையை எதிர்பார்த்து அடுத்தடுத்து நிலைக்கு போக வேண்டும் என்று எதிர்பார்த்து வாழ்கிறேனா? எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நம் இறைவனை எதிர்பார்த்து, என் இறைவன் வழியாக எல்லாம் கிடைக்கும் என்பதை எதிர்பார்த்து அவரிடம் நான் கொடுக்கின்ற பொழுது அவர் எனக்கு நிறைவான வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அருளையும் பொழிவார் என்று எதிர்பார்த்து வாழ்வோம். இறைவனோடு நாம் இணைந்து இருப்போம். ஆமென்.